என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan. இது உங்கள் ஐ வலையொளி.
மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
என்ன சொல்லுது போனதுன்னு ஏழ்ரை இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரோம்.
தினத்தந்தியில வர சிந்துபாத் கதை கூட ஒரு கட்டத்துல முடிவுக்கு வந்தாலும் வந்துரும். நம்ம அக்கா விஜயலட்சுமியோட கதை ஒரு நாளும் முடியவே முடியாது போல. மறுபடியும் வந்துட்டாங்க, மறுபடியும் வீடியோ போட தொடங்கிட்டாங்க.
போன மாசம் தானே நான் அடிச்சேன்.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
ஏங்கா 2 மாசத்துக்கு முன்னாடி தானே வந்து நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு போனீங்க. இப்ப என்ன மறுபடியும் கையில காசு இல்லையா? இருந்த காசு எல்லாம் தீந்து போச்சா? அது சரி, பொங்கல் வேற வருது. இப்படி எல்லாம் உருட்டி மிரட்டி அவதூறு பரப்பி தானே சம்பாதிக்கணும், அதை வச்சு தானே நாளை ஓட்டணும்.
இது என்ன ரூட்ரா?
தீபாவளி பச்சசிங்.
ஆனா ஒரு விஷயத்துல நம்ம அக்காவை பாராட்டியே ஆகணும். அவங்க குழந்தை மாதிரி உருட்டாம மிரட்டாம இப்ப போட்ட வீடியோவில் அவங்களே எல்லா உண்மையும் கக்கிட்டாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் கொடுத்த புகாரை தீவிரமா எடுத்து ஆளுங்கட்சியான திமுக விசாரிச்சு சீமான் மேல நடவடிக்கை எடுக்கவே இல்லை. அதனால யாராவது தேர்தல் நேரத்துல உதவி கேட்டு வந்தா அவங்களுக்கு நான் ஒத்துழைச்சு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க.
ஸோ இப்போ வரக்கூடிய எம்பி எலெக்ஷன் நேரத்தில் இந்த கேஸை எடுத்து சீமான பாக்கெட்ல போட்டுக்கலாம் அப்படின்னு யாராவது பிளான்ஸ் வச்சுட்டு இருந்தா நான் இப்பவே சொல்லிடுறேன். ஓகே, யாருக்கும் நான் ஒத்துழைச்சு கொடுக்க மாட்டேன்.
அதாவது இதுல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, தேர்தல் நேரத்துல இந்த திராவிட கட்சிகள் தான், குறிப்பா திமுக தான் காசு கொடுத்து விஜயலட்சுமிய சீமானுக்கு எதிராக அவதூறு பரப்ப சொல்றாங்க அப்படிங்கிறத விஜயலட்சுமியே இந்த வீடியோல மறைமுகமா இல்ல நேரடியாகவே ஒத்துக்கிட்டாங்க.
ஆனா உண்மையிலேயே நீ நல்லவன்டா.
எப்படி
ஒரு அடி கூட வாங்காம உனக்கும் தீவிரவாதிக்கு தொடர்பு இருக்குதுன்னு ஒத்துட்ட பாரு. You are a great man.
இதுல இன்னொரு பியூட்டி என்ன தெரியுமா? இங்க தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் நான் ஒரு தமிழ் பொண்ணு, பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவ அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அப்படியே கண்ணீர் விட்டு கதறுவாங்க. இப்ப போட்ட வீடியோவில் நான் கர்நாடகாவில் பிறந்த பொண்ணு அப்படிங்கிறாங்க.
கர்நாடகால பிறந்தன்ற ஒரே ஒரு விஷயத்துக்காக, கர்நாடகால பிறந்தன்ற ஒரே ஒரு விஷயத்துக்காக
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
ஏன் இப்படி இடத்துக்கு ஏத்த மாதிரி ஏன் இப்படி மாத்தி மாத்தி பேசுறீங்க? என்னைக்கு தான் நீங்க உண்மையை பேசுவீங்க? நீங்க உறுதியா தெளிவா என்னைக்கு ஒரு உண்மையை பேசுறீங்களோ அது வரைக்கும் மக்கள் உங்களை நம்ப மாட்டாங்க. இதை நீங்க என்னைக்கு தான் புரிஞ்சிக்க போறீங்க? அப்புறம் கடைசியா என்னமோ சொன்னீங்களே, என்னது அது? கர்நாடகாவில் கேஸ் கொடுக்க போறேன். கொடுங்க கொடுங்க. இங்க தமிழ்நாட்டுல கேஸ் கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டது பத்தாது அப்படின்னு கர்நாடகாவில் வேற வாங்கி கட்டிக்க ஆசைப்படுறீங்க. உங்க விதியை மாத்த யாரால முடியும்? கொடுங்க.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
அடுத்து ஆளும் இந்த திமுக அரசை பார்த்து காட்டமாவே ஒரு கேள்வியை கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஓட்டு போட்ட மக்களாகட்டும் உறவுகளாகட்டும் நீங்களும் கூட இதை பாருங்க, இது என்ன நியாயம் அப்படின்னு கேளுங்க. இந்த தமிழ்நாடு என்ன கருணாநிதியோட அப்பா வீட்டு சொத்தா, இல்லனா மு.க. ஸ்டாலினோட அப்பா வீட்டு சொத்தா? யாரை கேட்டு செஞ்சியில கட்டப்பட்ட புதிய பேருந்து நிலையத்திற்கு கருணாநிதியோட அம்மா பேரை வச்சீங்க? ஏண்டா டே, எங்களையெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு, எப்படி தெரியுது அப்படின்னு கேக்குறேன்.
என் நெத்திய நல்லா பாருங்க, இதுல கேனப்பைய அப்படின்னு எழுதியிருக்கா?
இல்ல.
அப்ப நான் என்ன இழிச்ச வாயனாடா? இழிச்ச வாயனா?
பாக்குற இடத்துக்கெல்லாம் புதுசா கட்டுற கட்டிடத்துக்கெல்லாம் கருணாநிதியோட பேரை வச்சீங்க, பொறுத்துக்கிட்டோம். புதுசா கொண்டு வர எல்லா நலத்திட்டங்களுக்கும் கலைஞர் கருணாநிதியோட பேரை வச்சிங்க, சகிச்சுக்கிட்டோம். ஏன் தெரியுமா? பிடிக்குதோ பிடிக்கலையோ அவர் தமிழ்நாட்டோட முன்னாள் முதலமைச்சரா இருந்தாரு, அதனால எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு கடந்து வந்தோம். ஆனா அஞ்சுகம் அம்மையார் யாரு? ஏதாவது அரசு பதவியில இருந்தாங்களா? தமிழ்நாட்டோட முதலமைச்சரா இருந்தாங்களா? இல்ல சுதந்திர போராட்ட தியாகியா? அட எதுவுமே இல்ல. அந்த பேருந்து நிலையம் கட்ட செலவாச்சே 6,70,00,000 ரூபாய். அந்த பணத்தை அந்த அம்மாவோட சுருக்கு பையில இருந்து ஏதாவது எடுத்து கொடுத்தாங்களா? இல்ல. அப்புறம் எதுக்காக அவங்களோட பேரை வச்சீங்க? எங்களோட வரி பணத்துல இருந்து கட்டுற கட்டிடத்துக்கு உங்க ஆயா பேரு உங்க தாத்தா பேரெல்லாம் வைப்பீங்க அப்படின்னா இது எந்த ஒரு நியாயம்? வேற எந்த மாநிலத்துல இது மாதிரி ஒரு அநியாயம் நடக்குது? ஊரா வீட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே அப்படிங்கிற கதையா இல்ல இருக்குது.
வித விதைச்சு வேலி போட்டு வெள்ளாம பண்ணது ஒரு வெண்ணையப்ப, அதை தெனாவட்டா தின்னுட்டு போறது திண்ணையப்பனா?
இந்த வேலையை இவங்க இன்னைக்கு நேத்தா செய்யல, 1967ல இருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. கலப்பு திருமணங்களுக்கான நிதி உதவி திட்டம் இருக்கு தெரியுமா? முத்துலட்சுமி ரெட்டி கலப்பு திருமண நிதி உதவி திட்டம். அதுக்கு முதல்ல யாரோட பேர் தெரியுமா வச்சாங்க? இதே அஞ்சுகம் அம்மையாரோட பேரை தான் வச்சாங்க. 2011 அதிமுக ஆட்சி காலத்துல தான் அதோட பேரை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி கலப்பு திருமண உதவி திட்டம் அப்படின்னு மாத்தினாங்க. ஆக போற போக்க பார்த்தா துர்கா ஸ்டாலினோட பேரையெல்லாம் சில அரசு திட்டங்களுக்கு வச்சாலும் வைப்பாங்க. சரியான விளம்பர பைத்தியங்கள் கிட்ட நாட்டை கொடுத்துட்டு நாம மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம்.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன?
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு. பயமா இருக்கு.
இந்த பேர் வைக்கிறதுல காட்டுற அக்கறையும் ஆர்வத்தையும் கொஞ்சமாச்சும் அரசு மருத்துவமனைகளோட நிர்வாகத்துல காட்டலாம். போன வாரம் தான் தாராபுரம் அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட ஒரு முதியவரை 3 நாளா யாருமே பார்க்க வரல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவரை கூட்டிக்கிட்டு போய் குப்பையில தூக்கி போட்டாங்க. இப்ப மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில பிறந்த குழந்தைக்கு சிகிச்சைக்காக வயிற்றுல வச்ச டியூபை எடுக்காமலேயே விட்டுருக்கிறாங்க. அது இப்ப அந்த குழந்தையோட உயிருக்கே ஆபத்தா போய் முடிஞ்சிருக்கு. அரசு மருத்துவமனையை பார்த்து மக்கள் எல்லோரும் பயப்படுற மாதிரி ஒரு நிலைமையை உருவாக்கி வச்சிருக்கிறீங்க.
டேய், உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா, ஏதோ எம்ஏ மப்டியில வந்த மாதிரியே தெரியுது.
இந்த லட்சணத்துல பார்க்கிற இடத்துக்கெல்லாம் உங்களோட பேரு எங்க? இப்ப கூப்பிடுங்க அந்த திமுக அண்டா செந்தில் வேலை. அமெரிக்காவை விட தமிழ்நாட்டுல தான் மருத்துவ கட்டமைப்பு சிறப்பா இருக்கு. இப்ப வந்து பேச சொல்லுங்க பாப்போம். அவரை மட்டும் இல்ல, எல்லா உடன்பிறப்புகளையும் திமுகவிற்கு முட்டு கொடுக்கிற எல்லா முற்போக்குவாதிகளையும் கூப்பிடுங்க.
பங்கு, அந்த 3 இடியட்ஸ் இப்ப பேச சொல்லு பங்கு.
யோ, இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
இதுதான் உங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியில மருத்துவமனைகளோட லட்சணமா? மக்கள் உயிர் என்ன உங்களுக்கு அவ்வளோ இலக்காரமா போச்சு, அப்படிதானே? இதுக்கு தான் நாம் தமிழர் கட்சி அழகா ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைக்குது. தனி சட்டம், அரசு பதவியில இருக்கிற யாரா இருந்தாலும், முதலமைச்சர், அமைச்சர், கலெக்டர், டாக்டர் யாரா இருந்தாலும் அவங்க சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு தான் போகணும். அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டாதான் இப்படியான அஜாக்கிரதைகள் இல்லாம போகும். நடக்குமா? முதலமைச்சருக்கு இது மாதிரியான அஜாக்கிரதையான சிகிச்சை நடக்குமான்னு கேட்கிறேன். வாக்கு செலுத்துற மக்கள் தான் இதையெல்லாம் சிந்திச்சு ஓட்டு போடணும். நீங்க மாறாத வரைக்கும் இங்க எதுவுமே மாறாது. விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.